RVR studios வழங்க VR Swaminathan Rajesh இசையமைத்து இயக்கியிருக்கும் மியூசிக் ஆல்பம் நிஜம் நீயே. இதில் கார்த்திக் மதன் மற்றும் கிருத்திகா நடித்திருக்காங்க. நிஜம் நீயே மியூசிக் ஆல்பம் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் ராதா ரவி, VC Guganathan, Kalaipuli G Sekaran, music director Sathya மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
வணக்கம், நான் பிளேபேக் சிங்கர் ஷோபிகா. இந்த ஒரு அற்புதமான நிகழ்வில், அதுவும் என்னோட ரொம்ப ஃபேவரட்டான சிங்கர் பிரசன்னா சார்கிட்ட இந்த அவார்டு வாங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் மனவனா அப்படிங்கிற ஒரு மியூசிக் வீடியோக்காக வந்து இந்த அவார்டு வந்து கொடுத்த VR Swaminathan சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஒரு 100க்கும் மேற்பட்ட சாங்ஸில் வந்து இந்த சாங் அவர் செலக்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. இதோட டைரக்டர் முகமது பஷீர் சார், அவர் திருச்சி, அவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கம்போஸ் பண்ண மியூசிக் டைரக்டர் மகேஸ்வரனுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நான் வந்து இது வரைக்கும் ஒரு 10 ஃபிலிம்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு மியூசிக் வீடியோவுக்கு இந்த மாதிரி ஒரு ரெக்கக்னிஷன் கிடச்சது எனக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அது ரொம்ப ஸ்பெஷலாகவும் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா வளர்ந்து வரும் கலைஞர்களை வந்து இன்னும் நிறைய வாய்ப்புகள் தந்து அவங்கள வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நான் VR Swaminathan சாரை கேட்டுக்கொள்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த producer sir and one chance அஃபிஷியலுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இவ்வளோ பெரிய லெஜெண்ட் சீஃப் கெஸ்ட் முன்னாடி எங்களோட சாங் ரிலீஸ் ஆகுறதுக்கு ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இது எனக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, லைக் எங்களுக்கு ஷூட்டிங் டைமில் ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி நிறைய பிளேசஸ்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். லைக் நாங்கள் அந்த ஒரு ட்ரீ மேலே இருந்தது, அதுக்கப்புறம் ரொம்ப கிரிட்டிக்கலான பிளேஸ்லலாம் போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. சும்மா வந்தோம் நடித்தோம் போனோம் இல்லாமல் அந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் எங்கள் க்ரூ ஃபுல்லாகவே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. And director சாருக்கும் ரொம்ப thanks. Thank you so much.
மதிப்பிற்குரிய திரு சுவாமிநாதன் ராஜேஷ் சார், அவரை ஒரு தயாரிப்பாளர், ஒரு மியூசிக் டைரக்டராக தான் நல்லா தெரியும். இப்போ இந்த சாங்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இயக்குனராக தெரியுது. சார், ரொம்ப நன்றி. நன்றி வந்து எதற்குன்னா, எங்களை மாதிரி யங்ஸ்டரை நீங்கள் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி சார். Thank you.
பேசிக்காக நான் மெடிக்கல் டீச்சர். ஸோ அதனால் இந்த ஆடியன்ஸுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, யங்ஸ்டர்ஸை நல்லா நிறைய டேலண்ட் இருக்கிறவங்கள டெவலப் பண்ணுங்கள், நல்லா வரட்டும். அண்ட் மெயினாக எல்லாமே நாங்கள் ஃபேமிலி பண்ணது is for Swaminathan. அவனோட மியூசிக் நிறைய நிறைய வரணும், இன்னும் நல்ல பெரிய மியூசிக் டைரக்டராக வரணும், பெரிய கலைஞராக வரணும். இது என்னோடய ப்ரேயர்ஸ். அண்ட் நீங்கள் எல்லோரும் ப்ளெஸ் பண்ணுங்கள் அவனை. Thank you.
இதான் என்னோட ஃபஸ்ட்டு கிராண்டான ஆடியோ லான்ச், ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஸோ கெஸ்ட்டாக வந்த ராதா ரவி சார் அண்ட் அதர் கெஸ்ட்க்கும் ரொம்ப நன்றி. சுவாமிநாதன் அண்ணாக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இது வந்து என்னோட ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து. ஸோ ஃபஸ்ட்டு கொடைக்கானல் போனோம், லைக் ஷார்ட் ஈஸியாக இருக்கும், பார்த்தா ஃபுல் மிஸ்டாக இருந்துச்சு. பார்த்தா ஒரு கேமராவில் ஒரு ஃப்ரேம் கூட கேப்சர் ஆக முடியல. சடனாக பார்த்தா ரெயினாக மாறுது. ஸோ டிஓபி சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். லைக் ஒவ்வொரு ஷாட்டையும் நல்லா கேப்சர் பண்ணி ஒரு ஸ்க்ரீனில் ரொம்ப லைக் கொடைக்கானலுக்கே கூப்பிட்டு போகிற மாதிரி சொன்ன மாதிரி அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு ஒரு ஃப்ளோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. And Santhosh sir and ADs like Praveen and Bharathi ஆனால் கூட ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. So overall it was a very good experience for me. So I would like to thank my mother and my family for supporting me for coming over here, and Selva sir as my mentor. And thank you. Last year, like my dad passed away, so I went through a lot of bad downfall situation. So past one year I was fighting to show something towards my what சினிமாவில் ஏதாவது சாதிக்கணும், லைக் ஏதாவது ஒன்றாவது பண்ணணும், ஒரு பாசிட்டிவாவது நம்மளுக்கு வருமா தெரில. So this my first thing I have succeeded, I think. So thank you sir for all, and thanks dad, and thanks for the God. Thank you.
இது ஏற்கனவே வந்து குளிராக இருக்குது, பனி மாதம். அதில் இந்த பாட்டை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக குளிருது. அந்த மாதிரி நம்ம டிஓபி அற்புதமாக வந்து பண்ணியிருக்காரு ரித்தீஷ். பார்க்கும்போது கொடைக்கானலோட குளிர் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பிட்டு வர அளவுக்கு அற்புதமாக படமாக்கியிருக்காங்க. அதே மாதிரி எடிட்டிங் கட்டிங்ஸ் வந்து சூப்பர், அற்புதம். நான் தான் இப்போ ரவி அண்ணன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், எல்லாரும் பார்த்தா சின்ன சின்ன ஆளுங்களாக இருக்காங்க, நம்மளை தூக்கி போட்டுட்டு தாண்டிட்டு போயிட்டே இருக்காங்களே இவங்க அப்படின்னு. தரணி கேட்க வேண்டாம், மிக்சிங் அற்புதமான, அதாவது நல்ல ஒரு குழு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, அதை நீங்கள் மிகவும் நன்றாக பயன்படுத்தி இருக்கிறீர்கள். அற்புதமாக வந்து டைரக்டர் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து முதல் முறையாக இதை டைரக்ட் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பார்க்கும்போது அப்படி எதுவுமே தெரியல. நிஜம் நீயே பாடலை பார்க்கும்போது எந்த இதுவும் தெரியல. ஏன்னா அற்புதமாக பல பாடல்களை இயக்கிய ஒரு இயக்குனர் இயக்குன மாதிரி தான் அந்த பாடல்கள் இருந்தது. இதை நான் ஒரு ஐஸ் வைக்கணுங்கிறதுக்காக சொல்லலை, அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குளிர் ஜாஸ்தி, இதில் ஐஸ் வைக்கக்கூடாது.
அற்புதமாக வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கு காரணம் அவருடைய அந்த டீம் ஒர்க்கு, டீம் ஸ்பிரிட். விரைவில் வந்து தமிழ் திரையுலகுக்கு ஒரு நல்ல இயக்குனர் கிடைக்கிறாருன்னு நினைக்கிறேன். சார் வந்து ஒரு இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், இயக்குனராகவும் பரிணாம வளர்ச்சி பெறணும். அது விரைவில் நடக்கும்னு நினைக்கிறேன். நிஜம்லேயே லிரிக்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு ஒரு இடங்கள்லையும் வந்து அற்புதமான லிரிக்ஸு. பிரசன்னா சாரோட வாய்ஸு அற்புதமான ஒரு வாய்ஸ். ரொம்ப அவர் பாடலையா, யார் பண்ணது? அற்புதமாக இருந்தது. வாய்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வரிகள் நிஜம் நீயே நிழல் நானே, ஒன்று விட்டு ஒன்று பிரியாது, நிஜம் ஒன்று நிழலுன்ற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஹீரோ வந்து ரெண்டு டைமென்ஷனையும் காட்டியிருந்தார். ஒரு கோபம், ஒரு முரட்டு இவன், அதே நேரத்தில் அவனுக்குள்ள அந்த காதல் சாஃப்டானது இருக்குது அப்படிங்கிறதையும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். உண்மையிலேயே வந்து ஒரு பாடலுக்கு நீங்கள் இந்தளவு எஃபர்ட் எடுத்து அதை இந்த அளவு கொண்டுட்டு வந்திருக்கிறது வந்து ஒரு சிறந்த முயற்சி. இதை பாராட்டணும். நிச்சயமாக உங்களுடைய இந்த முயற்சி மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். கதாநாயகியை பற்றி சொல்லணும், அவங்க முறைக்கிறாங்க, கண் ஏற்கனவே பெருசு, அப்படி திறந்து பார்க்கும்போது இன்னும் பயமாக இருக்குது நமக்கு. அற்புதமாக பண்ணியிருந்தாப்புல. நான் வந்தோடனே கேட்டேன், என்னம்மா உன் பேர் என்னம்மா, என்ன படம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு பண்பட்ட ஒரு நடிப்பு வந்து அவங்களோட நடிப்பில் தெரிஞ்சுது. இயல்பாக வந்து ரொம்ப எங்கேயுமே வந்து சிரமப்பட்டு நான் நடிக்கிறேன்னு ரவி அண்ணனுக்கு தெரியும், சிரமப்பட்டு நான் நடிக்கிறேன்ற மாதிரி நடிக்காமல் இயல்பான ஒரு நடிப்பு அதில் அவங்க மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. அதாவது இயல்பாக வந்து போகிற, சும்மா வந்து போகிற மாதிரி தான் தெரியுதே தவிர அதுக்கு அவங்க எவ்வளோ ஹோம் ஒர்க் பண்ணியிருக்காங்கிறது ஆஸ் எ டைரக்டராக நமக்கு பார்க்கும்போது தெரியுது. ரொம்ப அற்புதமாக வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுடைய இந்த குழுவுக்கே டோட்டலாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் மேன்மேலும் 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 வளர்ந்து சிறந்து சாருடைய படத்துக்கும் இதே டீமோட அப்படியே உங்களை வாழ்த்தணும்னு சொல்லி தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த ஆல்பம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.